one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்காரங்களும் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள், தவிர்க்க வேண்டிய நிறங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் என்னென்ன பொருட்களை பயன்படுத்தலாம், என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள், பரிகாரங்கள்னால் இந்த இடத்துல வந்து அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், என்னென்ன செயல்களை செய்யலாம், என்னென்ன செயல்களை தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் துலாம் ராசியை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். துலாம் ராசியை ரொம்ப முக்கியமாக குறிக்க வேண்டிய இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தராசு தானே இதோட அடையாளம். தராசுங்கிறது வணிகத்தோட அடையாளம் மட்டுமல்ல, நீதியோட அடையாளம். அப்போ நீதியை வந்து யாராவது ஒருத்தவங்க வளைத்தாலும், அதே போல் வந்து வியாபாரி வந்து ஒரு எடையை வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் தவறாக பயன்படுத்தினாலும் அதுக்கான தண்டனை வந்து கடுமையாக இருக்கும். இதை நம்ம பொதுவான ராசி பலன்கள் சொல்லும்போதே ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கோம். மற்றவர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது, நியாயம் சொல்கிறது மட்டும் நமக்கு வேலை இல்லை. துலாம் ராசிக்காரர்கள் யார் யார் ஒழுக்கத்தையும் அந்த நீதியையும் சரியாக கடைபிடிக்கிறாங்களோ அவங்க என்னதான் துன்பங்கள் வந்தால் கூட அதுலேருந்து மீண்டு வந்து வெற்றியை காணுவாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சத்தியத்தையும் நேர்மையும் கடைபிடிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வந்து நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க. இதையெல்லாம் தவற விடுறவர்கள், அதாவது வேறு வழியே இல்லைன்னா வேறு விஷயம், அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம பேசிட்டு நாம் ஃபாலோ பண்ண விட்டோமோ துன்பப்படுவோம். இதை நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கோம். இப்போ இதில் என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது, துலாம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்ரன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி. சுக்கிரனுடைய சொந்த வீடு தானே. இப்போ ரெண்டு சுக்ரன் இருக்குது. ரிஷபராசிக்கும் சூரிய கிரகம் சுக்ரன் தான், துலாம் ராசிக்கு உரிய கிரகமும் சுக்ரன் தான். அப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சுக்ரன் வந்து ஓரளவு வந்து எல்லாரோடையும் அனுசரித்து போயிடும், யாரோடையும் மோதல் பண்ணாது. ஆனால் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனுங்கிறது யாராவது கொஞ்சம் வாலாட்டினா வாழை ஒட்ட நரிக்கணும், சண்டைக்கு போயிடும். அதனால் இந்த துலாம் ராசியில் உள்ள சுக்ரன் வந்து எப்போதுமே மோதல் போக்கை கடைப்பிடிக்கும். அதனால் இது சுக்கிரனுங்கிறதுனால அறிவு, அழகு, அடுத்தவங்களை வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாம் நிறைந்திருக்கக்கூடியது வந்து துலாம் ராசி. அப்போ துலாம் ராசிக்கு உரிய நிறம் அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே துலாம் ராசிக்கு உரிய கிரகம் சுக்ரன் அப்படின்னு சொன்னதுனால அந்த சுக்கிரனுக்கே உரிய பிங்க்கு இளஞ்சிவப்பு நிறம் வந்து இவர்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர்களுக்கு உரிய நிறம் அது அப்படியே வந்து அதிர்ஷ்டமான நிறங்கிறத விட உரிய நிறம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நல்லது. அடுத்தது துலாம் ராசிக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மகரமும் கும்பமும் நாலாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனால சனி வந்து துலாம் ராசிக்கு மிகுந்த நட்பு கிரகமாக கருதப்படுது. அதனால் சனிக்கு உரிய நீல நிறம் வந்து துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நிறமாக இருக்கும். அதே போல் புதனுக்குரிய பச்சை நிறமும் வந்து துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்தான். ஒரு பக்கம் ஒன்பதாம் இடத்துக்கும் இன்னொரு பக்கம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் கூட இந்த இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு உரிய கிரகமாக புதன் இருக்கிறதுனால புதனுக்குரிய பச்சை நிறம் ஓரளவு அதிர்ஷ்டத்தை தருங்கிறத நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது துலாம் ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுக்ரன் இருக்கிறதுனால சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய குருவோடைய மஞ்சள் நிறம், தனுசுங்கிறது துலாம் ராசிக்கு மூன்றாம் இடம், மீனம்ங்கிறது துலாம் ராசிக்கு ஆறாம் இடம். பொதுவாகவே இது ஒரு லேசான மறைவிடம், அது ஒரு பெரிய மறைவிடம்ங்கிறதுனால பொதுவாக வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து மஞ்சள் நிறம் வந்து பெரிய அதிர்ஷ்டத்தை தராது. கூடுமான வரைக்கும் அந்த நிறங்களை வந்து அவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உரிய கிரகம், அதாவது ரெண்டும் ஏழும் வந்து சரலக்கணங்களுக்கு மாரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து துலாமுக்கு வந்து மிகப்பெரிய பகையான கிரகமாக எடுக்க முடியாது செவ்வாய்ங்கிறதுனால சிவப்பு வந்து ஓரளவு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வந்து நாம் இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து சுக்கிரனுக்கு மிக பகையான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சூரியன் தான் கடும் பகையான கிரகம். ஏன்னா இதுக்கு வந்து பதினோராம் இடம் வந்து பாதகஸ்தானம் இல்லையா? பொதுவாகவே இந்த பதினோராம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சூரியன் அப்படிங்கிறதுனால ஆரஞ்சு நிறம் வந்து துலாம் ராசிக்கு ஆகாது. அதனால் இந்த குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தையும் சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறத்தையும் இந்த துலாம் ராசிக்காரர்களை வந்து தவிர்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த புதனுக்குரிய பச்சை நிறமும் சனிக்குரிய நீல நிறமும் இவர்களுக்கு வந்து ஓரளவு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தான் இருக்கும். இன்னும் இவங்க என்னென்ன வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே வந்து இதுக்கு வந்து ஆற்றங்கரையையும் வணிக வீதியையும் பொதுவாக குறிப்பிடுவாங்க. ஆற்றங்கரை அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா காற்றோட்டமான இடம். ஆறுகளை வந்து யாரும் அடைக்க முடியாது இல்லையா? ஆறுகளை ஒட்டிலாம் குடியிருப்புகள்லாம் குறைவாக தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் ஆக்கிரமிப்புகள் இருந்தால் கூட ஆறு வந்து சீற்றம் கொண்டு இந்த மழை நேரத்தில் வெள்ள நேரத்தில் வரும்போது அது வந்து இது பண்ணிட்டு போயிடும். அதனால் வந்து இந்த ஆற்றங்கரை அப்படின்னு சொல்கிறதுனால ஓரளவு நீர்நிலைகள், தண்ணீருக்கு குடிநீருக்கு பொதுவாக பஞ்சமில்லாத இடங்கள், இந்த மாதிரி இடங்களில் வந்து குடியிருக்கிறது நல்லது. மேக்சிமம் அவங்க அந்த மாதிரி இடத்த தான் விரும்புவாங்க. ரெண்டாவது, துலாம் ராசிக்காரர்கள் எப்போதுமே தனிமையை விரும்ப மாட்டாங்க. ஒன்று வந்து இவங்களே நிறைய பேசிகிட்டு இருப்பாங்க. குறைந்தபட்சம் இவங்க ஒரு அறுபது பர்சன்ட் பேசுகிறத நாற்பது பர்சன்ட் கேட்குற மாதிரி தான் ஆட்கள் கூட இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி நல்லா பேசுகிறவங்க கூட, நல்ல விவரம் தெரிஞ்சவங்க கூட தான் இவங்க வந்து கூடவே இருப்பாங்க. இது வந்து துலாம் ராசியோட முக்கியமான குவாலிட்டி. ரெண்டாவது, துலாம் ராசி அப்படின்னு வரும்போது இந்த காற்று ராசி அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் இல்லையா? அதாவது காற்று ராசி மூணு இருக்குது, எல்லா ராசிலையும் மூணு மூணு இருந்தால் கூட சில இடங்களில் வந்து சில ராசிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி வரும். அப்போ இப்படி வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காற்று புகாத வீடுகளில் வந்து எங்கேயும் வந்து துலா ராசிக்காரர்கள் இருக்கக்கூடாது. எங்கேயாவது ஒரு சின்ன இடைவெளியாவது வச்சு அந்த வீட்டுக்கு காற்று வந்துட்டு போனால் தான் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடமா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஆற்றங்கரையை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இன்னொரு பக்கம் வணிக வீதியை குறிக்கக்கூடியதும் வந்து துலா ராசி தான். தராசு இல்லையா? அப்போ வந்து வணிக வீதி தானே குறிக்கும். வணிக வீதின்னு வரும்போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடம் கிடைச்சா கூட அந்த இடத்துல ஏதாவது ஒரு பொருளை வியாபாரம் செய்யறதுக்கோ வணிகத்தை செய்யறதுக்கோ நம்ம இடத்த அடைச்சிட்டோம்ல, அப்படி இருக்கிற இடங்கள்ல கூட பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கும். அதனால் சின்ன இடமா இருந்தால் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல காற்று புகுவதற்கு எங்கே இடம் இருக்குதோ அங்கே தான் துலா ராசி வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகும். பொதுவாகவே அந்த மாதிரி இடங்கள் வந்து அடைஞ்ச இடங்கள், இருண்ட இடங்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்காதுன்னா கூட எங்கேயாவது சில நேரங்களில் அந்த காற்று போகாத இடம், காற்று அடிக்கடி வந்துட்டு போகாத இடங்களில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதை பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் தராது. அதனால் எங்கே இருந்தாலும் குறைந்த அளவு ஏதாவது ஒரு இடம் ரெண்டு இடத்துல காற்று போகிற அளவுக்கு சின்ன ஹோலாவது இருக்கணுங்கிறத இந்த துலாம் ராசிக்காரங்க பார்த்துக்கலாம். அப்படி காற்று உள்ளார வந்துட்டு போனாலே அவங்களுக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தன்மைகள்லாம் போய் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகுங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். எங்கும் இருக்கும் துலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. துலாம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இருக்கும். அதாவது ரெண்டு கோஷ்டிகளுக்கு இடையில இருக்கும். அதாவது ஒரே இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க தலைமையில் ஒரு கோஷ்டி இருக்கும், அவங்க தலைமையில் ஒரு கோஷ்டி இருக்கும். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா அது ஒரு குரூப்பாக இருக்கும், இது ஒரு குரூப்பாக இருக்கும்ல. இந்த எல்லா குரூப்போடையுமே வந்து தவழ்ந்து வர்றவங்க எல்லாரோடையும் ஈக்குவலாக பேசிகிட்டு இருப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அங்கே அவர்கிட்ட பேசுவார், இங்கே இவர்கிட்ட பேசுவார், தவிர இங்கே சொல்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே சொல்கிறது இங்கே சொல்கிறதெல்லாம் இருக்காது. துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னாலே நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெயர் அவங்களுக்கு உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு சொல்கிறதுனால, ஏன்னா இந்த பன்னெண்டு ராசி வீடுகளில் சனி உச்சமாகிற வீடு இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லாதான் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை வந்து முதல்ல இவங்க கடைபிடிக்கணுங்கிறதான் இவங்களுடைய விதி. இவங்க எந்த அளவுக்கு வந்து அடுத்தவங்களை ஆலோசனைகள் சொல்கிற அளவுக்கு இந்த நடைமுறைகளில் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இவங்க கடைபிடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு வெற்றி உண்டு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் நம்ம வந்து பல விஷயங்களை சொல்ல வேண்டியதாக இருக்குது. துலாம் ராசி அப்படின்னு வரும்போது இது சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால குடிந்த வரைக்கும் வாசனை திரவியங்களை அதிகமாக பயன்படுத்தணும், ஆடை அணிகலன்களை அதிகமாக பயன்படுத்தணும். அதே போல் சாப்பாடுன்னா கூட ருசியான சாப்பாடை கூடுமான வரைக்கும் பழகிக்கணும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, தண்ணி பஞ்சம் இல்லாத ஒரு வீட்டில் குடியிருக்கணும், காற்றோட்டம் வந்துட்டு போகிற வீடாக இருக்கணும், துணிமணிகளுக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது, ஆடை அணிகலன்கள் வந்து அப்பப்போ நல்லா புதுசு புதுசாக போட்டுக்கணும், வாசனை திரவியங்கள்லாம் பூசிக்கணும்ல. இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஓரளவு ஒழுக்க விதிகளையும் நீதி நேர்மைகளையும் கடைபிடிச்சு வந்தாங்கன்னா துலா ராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.